Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளி கல்லூரிகளுக்கு 4 நாட்கள் தொடர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை தமிழக அரசு ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டட் update எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம 4 நாட்கள் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த 4 நாட்களுக்கு விடுமுறை. ஜனவரி மாதம் என்றாலே மாணவர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களுக்கும் விடுமுறை அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும். இப்போ ஏற்கனவே ஆங்கில புத்தாண்டு, Pongal, அரசு விடுமுறை வரிசை கட்டு இருந்த நிலையில் அடுத்த வாரம் தொடர்ந்து 4 நாட்களுக்கு அரசு விடுமுறை வர உள்ளது.
Namaskar.
ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம், ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம், ஜனவரி 27, 28 சனி ஞாயிற்றுக்கிழமை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 நாட்கள்ங்கிறது தொடர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. 4 நாட்கள் தொடர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொங்கல் விடுமுறை சமீபத்தில் முடிந்த நிலையில் அடுத்ததாக 4 நாட்கள் தொடர் விடுமுறை வர உள்ளது. இப்போ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம் தான். அது பள்ளி கல்லூரிகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான். கவர்மெண்ட்டே ஜியோ வந்து போட்டிருக்காங்க. ஜனவரி 26ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்பப்ளிக் டே, அதுவும் லீவு தான். இதில் 2 நாள் லீவு போயிடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 27, 28 சனி ஞாயிறு கிட்டத்தட்ட 4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு விடுமுறை கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக பள்ளி மாணவர்கள் இந்த விடுமுறை தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொதுத் தேர்வுக்கு தயாராகும்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்குது. ஸோ நமக்கு 12th வந்து என்ன மார்க் எடுக்கிறோமோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலேஜ் என்ன கோர்ஸ் எடுக்க போகிறோன்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்டாக நினச்சிட்டு பொதுத் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகுங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 10th, 11th, 12th public எக்ஸாமினேஷனுக்கான கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் ஒரிஜினல் கொஷின் பேப்பர், கவர்மெண்ட்டோட மாடல் கொஷின் பேப்பர்லாம் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும் மாணவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.